வந்து உங்களுடைய குணமான நிலைமையை பற்றி எடுத்து செல்லும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.
தைராய்டு எனக்கு பிஃபோர் டயட்டுக்கு வந்து 14.144 இருக்குங்க ஐயா. இப்போ டயட்டுக்கு அப்புறம் வந்து 2.212 இருக்கு.
இப்போ இந்த ரிசல்ட் வந்து குணம் ஆகிருச்சு அப்படிங்கிற ரிசல்ட் ஆமா, குணம் ஆகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற ரிசல்ட் ஆமா?
இன்னும் டாக்டர்கிட்ட செக் பண்ணலைங்க ஐயா. தமிழ்நாடு நெக்ஸ்ட் வீக் நான் டைரக்டா 28ஆம் தேதி பயிற்சிக்கு வருவேங்க ஐயா. அப்போ டாக்டர்கிட்ட காமிச்சிட்டு ரிப்போர்ட்டும் எடுத்துட்டு வந்துடுறேன்.
Okay okay okay. இப்போ இந்த டயட் வந்த பிறகு உங்களுடைய உடல்நிலை மனநிலைமையில என்னென்ன முன்னேற்றங்கள் தெரியுது?
ரொம்ப ஃப்ரீயா இருக்குங்கய்யா. உடம்பு லைட்டா ஃபீல் பண்றேன். அப்புறம் சுறுசுறுப்பா இருக்குது. கண் கருவளையம் வந்து குறைஞ்ச மாதிரி இருக்குங்கய்யா. ரொம்ப டார்க்கா இருந்துச்சு எனக்கு. இப்போ கருவளையம் இல்லாத மாதிரி ஒரு ஃபீலா இருக்கு. அப்புறம் கான்ஃபிடென்ட்டா இருக்குங்கய்யா.
கான்ஃபிடென்ட் கிடைத்திருக்கிறது. Very good. கான்ஃபிடென்ட்னா உடம்பு நல்லா ஆகிரும் அப்படிங்கிற கான்ஃபிடென்டா, லைஃப்ல மற்ற எல்லா விஷயங்களுக்குமே கான்ஃபிடென்டா?
எல்லா விஷயங்களுக்குமே கான்ஃபிடென்ட்டா இருக்கிற மாதிரி இருக்கு. ஒரு மாதிரி பாசிட்டிவ் வைப்ஸ் வந்த மாதிரி ஃபீல் ஆகுது. ஒரு மாதிரி டல்லா இருக்கும் எப்பவுமே. இப்போ அந்த மாதிரி இல்லைங்கய்யா. கான்ஃபிடென்ட்டா இருக்கு, பாசிட்டிவா இருக்கு. என் பிள்ளைங்க கிட்ட எல்லாம் ரொம்ப திட்டிக்கிட்டு சண்டை போட்டுக்கிட்டே இருப்பேன். இப்போ எதுவும் பண்றது இல்லைங்கய்யா. ரொம்ப பாசிட்டிவா நல்லா இருக்கு.
ஓகேம்மா, thank.